உங்க லூனா என்ன சொல்ல வரேன்னா, ரொம்ப அழகான பொண்ணை கட்டிக்காத, அடுத்தவன் ஆசைப்படுவான். ரொம்ப அசிங்கமான பொண்ணையும் கட்டிக்காத, நாளைக்கு உனக்கே பிடிக்காம போயிடும். உன்னை விட உயரமா இருக்கிற பொண்ணை கட்டிக்காத, அவகிட்ட அண்ணாந்து பேசிய உன் கழுத்து சுருக்கிடும். உன்னை விட குள்ளமான பொண்ணை கட்டிக்காத, குனிஞ்சதால நிமிரவே முடியாது. குண்டான பொண்ணை கட்டிக்காத, அவ தீனிக்கு உன் வருமானம் பத்தாது. ஒல்லியான பொண்ணை கட்டிக்காத, வீட்டுக்குள்ள எங்கன்னு போய் தேடுவா அவள. ரொம்ப படிச்ச பொண்ணை கட்டிக்காத, உன்னை மதிக்கவே மாட்டா. அதுக்கு படிக்காத பொண்ணு கட்டிடாத, நீ சொல்றது அவளுக்கு ஒண்ணும் புரியாது. தம்பி, சொன்னது புரிஞ்சுச்சா?
புரிஞ்சு சாமி, நல்லா புரிஞ்சு. டேய், கல்யாணமே பண்ணிக்காதடா அப்படின்னு முதலே சொல்லிக்கலாமே சாமி. அதுக்கு ஏன் சாமி இவ்வளோ பெரிய விளக்கம்?
சொன்னா எவன் தான் கேட்கறான்? மண்ணு மேல ஆசைப்பட்ட பல்வாள் தேவனும் செத்து போயிட்டான். பொண்ணு மேல ஆசைப்பட்ட பாகுபலியும் செத்து போயிட்டான். இது மாதிரியும் ஆசைப்படாத, கட்டப்பா தான் கடைசி வரைக்கும் இருக்கணும். கெட்டப்பா வாழ்றதை விட கட்டப்பாவா வாழ்ந்துட்டு போயிடலாம்.
நல்ல யோசனை சாமி, நல்ல யோசனை.